மூலமாக நிறைய நன்மையான விடயங்கள் கூறப்பட்டன. முக்கியமாக வந்து பெண்கள் தலைமைத்துவத்தில் இருந்து பெண்கள் எந்த விடயத்தை எடுத்தாலும் ஆம்பளைகள் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் பொம்பளைகளும் போகணும். ஆண் பெண் பால் சமத்துவத்தை வந்து முக்கியமாக பேணணும் என்று முக்கியமாக கூறப்பட்டுச்சுது. அதோட இளவயது திருமணம், ஒரு வயசுக்கு மிச்சமாக படிக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஆட்களுக்கு இடையில படிக்கணும், படிப்புக்கு எல்லை இல்லை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சுது.
பூவால புள்ள மச்சான், பூவால புள்ள. என்ன கதையா இது? என்ன கதையா? எங்க போயிட்டாள் புள்ள? எங்க போயிட்டாள்? எங்க போயிட்டாள்? எங்க போயிட்டாள்?
கொழும்புக்கு போயிட்டாள், கொழும்புக்கு போயிட்டாள்.
உண்ட பொஞ்சாதி காய்ச்சல் கருப்பு வந்து வைத்தியசாலையில என்னம்மா மருத்துவமனையில இருந்தா.
காய்ச்சல் கருப்பு வந்து வைத்தியசாலை தான்.
நான் கருப்பை விட காய்ச்சல் மட்டும் விட இருந்தா பக்கத்துல சொந்த பந்தம் இல்லை, உதவி செய்ய ஆட்கள் இல்லை.
ஓ,
நீ அவளை வாட்டுக்கு பார்க்க போகணும்.
பார்க்க போ.
இடியப்பமும் சொதுங்கி வைக்கும்.
வைப்போம்.
வைப்ப வைக்க மாட்டியா?
வைப்போம், வைப்போம்.
வைக்கத்தானே வேணும் புள்ள. பக்கத்து வீட்டுக்காரி வந்து காய்ச்சி தருவாளா? அவனை நம்புவாளா? போலாம் வருவாளா?
வரமாட்டாளே.
பெண் ஜனாதிபதி ஆண்ட நாடு, ஜனாதிபதி ஆண்ட நாடு,
உண்ட புதனம் சரியான காட்டு புதனமா கிடக்கு. என்ன புதனம் காட்டுற நீ? அங்க மாமி கூட்டத்தை போன அடிச்சு தருது அடிமட்டையால அங்க ரோட்டுல ஓட்டு. இப்ப என்ன ரோட்டால ஒரு புள்ள படிச்சு படிச்சு போ, சரிதானே? அது படிச்சு போ, கல்யாணம் முடிக்கட்டாமான்னு சொல்றா. கேளுங்களேன், நீங்க என்னன்னு கேளுங்களேன் அவர்ட்டு. என்ன புதுனம் காட்டுற நீ நின்றுட்டு ரோட்லயா?
ஓ, நீ வந்துட்டாரு பொம்பளை.
ஆ, என்ன என்ன?
ஆ?
சரி சரி, நீங்க சண்டையை புடிச்சு கொள்ளுங்க. எனக்கு கணித வகுப்பு இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ, ஆ.
என்ன என்ன விளக்கம்?
ஆ? இவர் தான் கூட வீட்டுல எல்லா வேலையும் செய்யற பொம்பளை மாதிரி. ஆனா பேருக்கு தான் ஆம்பளை, ஆனா வீட்டுல பொம்பளை. ஆ? உடுப்பு கழுவுறதுல இருந்து, சமைக்கிறதுல இருந்து, வீடு வாசல் கூட்டுறதுல இருந்து.
ஓ, தேங்காவுனா தந்துருவுரு.
ஓ, வரக்கு வர கண்டு திருவுணண்டை கண்டனா.
ஆ, கதைக்கோனா நீங்க உங்களோட நான் சத்தம் கேட்டு சண்டு பார்த்தேன் தான். எல்லாரும் என்ன புதுனங்க நடந்துச்சு கேளுங்களேன் ஆர்த்து.
படிப்பு மறக்கிற ரொட்டியண்டா அடிப்பு மண்டை கல்லடி பாலத்துல கிடக்கு. ஆளு, பிள்ளைங்களை வளர்க்கணும். 14 வயசுல கல்யாணம் கட்டி கொடுக்கணும். என்ன வேணும்? என்ன வேணும்? கல்யாணம் கட்டி கொடுக்கணும். கொடுப்போம். அவன் போவான், உன்ன மகள் படிக்கிறான், என்ன கௌரவம் வருவாங்க. அப்பன் தலைமை வந்து நடக்கணும். என்ன அடிப்பு அடி அவனுக்கு தண்ணி தொலைச்சு.
மூடுவா. இன்னைக்கு நீ மூடுவா. ஆடுறா தூணை கட்டினோம் அண்டா ஆடுறா ஆடுடா தள்ளுதாவா அடுப்பா மாதிரி போட்டி மாமனுக்கு மருமகன் தப்பா பிறந்தவன்.
வகையான குடும்பம், ஒன்று குடிகார குடும்பம், ஒன்று உத்திகார குடும்பம், ஒன்று இப்படி பல மாதிரியான குடும்பங்கள் தன்மையை காட்டிக்காங்க. இது நாட்டில் நடக்கிற விஷயம், நம்மட கிராமத்துக்கும் தேவையான விஷயம். இந்த விஷயத்தை, இப்படியான விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு இனிமேலாவது சில எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறேன், இனிமேலாவது திருந்தி நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு நடக்கணும் என்று கேட்டு இந்த கதிரவன் கலைக்குழுக்கு எமது கிராமம் சார்பாக, எங்கள் மக்கள் சார்பாகவும் சனசமூக நிலையம் மற்றும் கிறிஸ்டல் இதை ஏற்பாடு செஞ்சு தந்த கிறிஸ்டலிஸ் நிறுவனத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.